கோவை மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலிருந்து கேரளாவுக்கு கடத்தி வருகிறார்கள். கனிமவளத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, போக்குவரத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி.
கனிம வள கடத்தலுக்கு உறுதுணையாக இருக்கும் அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். செல்ல ராசாமணி அரசுக்கு கோரிக்கை. இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை கிண்டியில் உள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குனர் அவர்களை தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் சார்பில் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி அவர்கள் தலைமையில் சந்தித்து மனு அளித்தனர். இந்த மனு அளிக்கும் நிகழ்வில் அடையார் எம். கண்ணன், பூந்தமல்லி தூயவை குமார், ஜி.எம். அசோக்குமார், கோயம்பேடு துபாய் ராஜி, துரைப்பாக்கம் கே.ஆர்.கே. தமிழ்செல்வன், போரூர் பாஸ்கர், பூந்தமல்லி விஜயகுமார், பெருங்குடி ரகு, அப்பு என்கிற ராஜேஷ் கண்ணன், ஈஸ்வரமுத்து மற்றும் பலர் உடனிருந்தனர். மனுவில் கோரியிருப்பதாவது: கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் முறையாக அனுமதி பெற்றும் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக இயங்கி வரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்குவாரி கிரஷர்களிலிருந்து தினசரி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கனரக மற்றும் பன்னிரண்டு, பதினான்கு வீலர் லாரிகளில் குண்டு கற்கள், ஜல்லி, செயற்கை மணல் ஆகிய கனிமங்களை முறைகேடாக சட்டவிரோதமாக அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஐம்பது டன் வரை அதிக பாரம் ஏற்றி போலி அனுமதி சீட்டு போட்டு கேரளாவிற்கு கடத்தி அரசுக்கு தினசரி கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தி வரும் லாரி உரிமையாளர்கள் மீதும் மற்றும் லாரி உரிமையாளர்களிடம் மாமூல் பெற்றுக்கொண்டு கனிம வள கடத்தலுக்கு உறுதுணையாக இருந்து வரும் கனிம வளத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, போக்குவரத்து துறை அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தனர். மனு அளித்த பின் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு மோட்டார் போக்குவரத்து கூட்டமைப்பின் தலைவர் செல்ல ராசாமணி நமது Athirvu Alai TV செய்தியாளரிடம் கூறியதாவது:
கோவை மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலிருந்து தினசரி ஆயிரக்கணக்கான லாரிகளில் எம்சாண்ட், ஜல்லி, குண்டு கற்கள் முறைகேடாக சட்டவிரோதமாக லாரிகளில், கனரக லாரிகளில் twelve wheeler, fourteen wheeler, sixteen wheeler லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஐம்பது டன் வரை ஏற்றிச் சென்று கேரளாவுக்கு கடத்தி வருகிறார்கள். குறிப்பாக பொள்ளாச்சி வட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளில் வாளையாறு, மீனாட்சிபுரம், கோபாலபுரம், உட்பட்ட சோதனை சாவடிகளை கடந்து, அதாவது ஒன்பது சோதனை சாவடிகளை கடந்து இந்த கனிமங்களை எடுத்துச் செல்கிறார்கள். முழுவதும் கனிம வள கடத்தலுக்கு அங்கிருக்கின்ற கனிம வளத்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், காவல்துறையினர் மாமூல் பெற்றுக்கொண்டு வாகன சோதனை செய்யாமல் லாரியை பாதுகாப்பாக அனுப்பி வருகிறார்கள். அதாவது மைன்ஸ்ல கொடுக்கிற டிரான்சிட் பாஸ் ஃபேக்காக, போலியாக ஒரு லாரிக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றுக்கொண்டு டிரான்சிட் பாஸ் கொடுக்கிறார்கள். அதுவும் போலி அனுமதி சீட்டு. எந்த அதிகாரிகளும் இதை சோதனை செய்வதில்லை. இதனால் தமிழகத்தில் குறிப்பாக கோயமுத்தூர், திருப்பூரில் நடைபெறும் கட்டுமான பணிகளுக்கு ஜல்லி, குண்டு கற்கள், எம்சாண்ட் கிடைப்பதில் தட்டுப்பாடு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. உள்ளூர் லாரிகளுக்கு வழங்காமல் கேரளாவில் கனிமங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளதால் அங்கு இருக்கின்ற லாரிகள் எல்லாம் அங்கு நடைபெறுகின்ற கட்டுமான பணிகளுக்கு அதிக விலை கொடுத்து வாங்கி செல்வதால் உள்ளூர் லாரிகளுக்கு எம்சாண்ட், ஜல்லி போன்றவை கொடுக்க மறுக்கிறார்கள். இதனால் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த கனிம வள டிப்பர் லாரி உரிமையாளருடைய வாழ்வாதாரம், ஓட்டுநருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கடத்தலை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதில் ஈடுபட்டுள்ள லாரி உரிமையாளர் மீதும் அவரிடம் மாமூல் பெற்றுக்கொண்டு லாரிகளை பாதுகாப்பாக அனுப்பி வருகின்ற கனிமவளத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, போக்குவரத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி கனிமவளத்துறை இயக்குநரை இன்று நேரில் சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். மேலும் சென்னையை சுற்றியுள்ள காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான அதாவது சவுடு குவாரி, கிராவல் குவாரி திறந்து இயக்க வேண்டி கேட்டுக்கொண்டுள்ளோம். பரிசீலிப்பதாக கூறியுள்ளார். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.